நம்மை மரணத்தினின்று, பாவத்திலிருந்து, கட்டுகளிலிருந்து, சாபங்களிலிருந்து பாருங்க தேவ பிள்ளையே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, இன்றைக்கான வார்த்தை யோவான் 10ஆம் அதிகாரம் 11வது வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். அன்பானவர்களே பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு அழகாக துல்லியமாக சொல்லியிருக்கிறாராம். சில மேய்ப்பர்களை நாம் பார்க்கும்போது, ஆடுகளை மேய்க்கிற சில மேய்ப்பர்களை நாம் பார்க்கும்போது அந்த ஆடுகளை எவ்வளவு அழகாக அவர்கள் மேய்ப்பார்கள். அந்த ஆடுகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டாகுமே என்றால் அந்த ஆட்டுக்காக அவர்கள் ஏறெடுக்கிற அந்த பிரயாசத்தை பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. அதுபோலவே தேவ பிள்ளையே, இந்த வசனம் என்பது, இந்த வசனத்தை ஆண்டவர் சும்மா சொல்லவே இல்லை. ஆண்டவர் இந்த வசனத்தை ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் ஆண்டவர் சொன்னார். தேவ பிள்ளையே, நாம் உணர வேண்டும். ஆம், நாம் உணர வேண்டும். தேவ பிள்ளையே, கர்த்தர் இந்த வசனத்தில் நமக்கு எதை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார் என்றால், அவர்தான் மேய்ப்பர், இயேசுதான் மேய்ப்பர். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கிற நானும் நீங்களும் அவருடைய ஆடுகளாக இருக்கிறோம். தேவ பிள்ளையே, நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பிசாசின் கையில அகப்பட்டு நாம் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு, அவன் தம்முடைய ஜீவனை எடுத்து விடாதபடிக்கு, நம்மை மரணத்தினின்று, பாவத்திலிருந்து, கட்டுகளிலிருந்து, சாபங்களிலிருந்து பாருங்க தேவ பிள்ளையே, அவரே தம் சொந்த ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். இது சத்தியம், இது விசுவாசம், இது சத்தியம், இது உண்மை. தேவ பிள்ளை, நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நமக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். உங்களுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவர்தான் நல்ல மேய்ப்பன். அவரை பின்பற்றுங்கள். உங்க வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். God bless you.